சந்நிதியில் கட்டுங்கட்டி சபரிமலை காடு தேடி
வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா.
கட்டுமுடி ரெண்டு கட்டி
வந்தோமப்பா ஐயப்பா,
காந்தமலை ஜோதி காண
வாரோமப்பா ஐயப்பா.
சபரிமலை பயணந்தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
குருசாமி கால தொட்டு கூடி ஒரு சரணமிட்டு
வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா.
புலியேறும் பொன நினைச்சி
வந்தோமப்பா ஐயப்பா,
புல்லரிக்க சரணமிட்டு காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா.
வாரோமப்பா ஐயப்பா. காந்தமல ஜோதியானவா, எங்க காவலாக வந்து சேரப்பா.
சந்நிதியில் கட்டுங்கட்டி
வந்தோமப்பா ஐயப்பா,
சபரிமலை காடு தேடி
வாரோமப்பா ஐயப்பா.
கார்த்திகையில் மாலையிட்டு
வந்தோமப்பா ஐயப்பா,
கனிவாக விரதம் வச்சு மணிமணியா மாலையிட்டு மார்கழியில் பூச வச்சு சபரிமலை பயணந்தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
வாரோமப்பா ஐயப்பா. வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழித்துணையா வந்து சேரப்பா.
குருசாமி சொன்னபடி
வந்தோமப்பா ஐயப்பா,
கூடி நல்ல விரதம் வச்சு
வாரோமப்பா ஐயப்பா.
கருப்பசாமி பொண்ண நினைச்சு
வந்தோமப்பா ஐயப்பா,
காலமால பூச வச்சு காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா.
வாரோமப்பா ஐயப்பா. காந்தமல ஜோதியானவா, எங்க காவலாக வந்து சேரப்பா.
சந்நிதியில் கட்டுங்கட்டி
வந்தோமப்பா ஐயப்பா,
சபரிமலை காடு தேடி
வாரோமப்பா ஐயப்பா.
கருப்பு பச்சை ஆடை கட்டி
வந்தோமப்பா ஐயப்பா,
மனசுக்கு ஒரு லாடங்கட்டி
வாரோமப்பா ஐயப்பா,
துளசியில மாலை கட்டி சரணகோஷ பாட்டு கட்டி
வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா.
சபரிமலை பயணந்தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழித்துணையா வந்து சேரப்பா.
நீலவண்ண ஆடை கட்டி நித்தமொன மனசில் கட்டி நெய் போட்டு விளக்கேத்தி
வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா, வந்தோமப்பா ஐயப்பா,
நேரம் ஒரு பாட்டு கட்டி
வாரோமப்பா ஐயப்பா.
காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா.
காந்தமல ஜோதியானவா, எங்க காவலாக வந்து சேரப்பா.
சந்நிதியில் கட்டுங்கட்டி
வந்தோமப்பா ஐயப்பா,
சபரிமலை காடு தேடி
வாரோமப்பா ஐயப்பா,
உத்தரவு வந்ததுன்னு
வந்தோமப்பா ஐயப்பா,
ஊருக்கெல்லாம் ஓலையிட்டு
வாரோமப்பா ஐயப்பா,
உச்சிமலை போறதுன்னு உறவுக்கெல்லாம் ஓலையிட்டு சபரிமலை பயணந்தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழித்துணையா வந்து சேரப்பா.
சுவாமியே! மணிகண்டன் பேட்டை துள்ளும் பாட்டு மலைக்காடெல்லாம் பூத்து குலுங்கும் கேட்டு. மணிகண்டன் பேட்டை துள்ளும் பாட்டு மலைக்காடெல்லாம் பூத்து குலுங்கும் கேட்டு. ஹரிஹர சுதனே பந்தளவாசா சுவாமியே ஐயப்பா, மந்திரநேசா சுந்தர ராஜா சுவாமியே ஐயப்பா. நதி செடி கொடிகள் துளிக்கடல் குளங்கள் வாழும் ஐயப்பா, ஆளும் ஐயப்பா.
சாமி சரணமையப்பா, சாமி சரணமையப்பா, சாமி சரணம் சாமி சரணம் சரணமையப்பா, சாமி சரணமையப்பா, சாமி சரணமையப்பா, சாமி சரணம் சாமி சரணம் சரணமையப்பா.
மணிகண்டன் பேட்டை துள்ளும் பாட்டு மலைக்காடெல்லாம் பூத்து குலுங்கும் கேட்டு. பதினெட்டாம் படியை நோக்கி பயணம், மதிமாற்றி விதியாக்கும் தருணம். பதினெட்டாம் படியை நோக்கி பயணம், மதிமாற்றி விதியாக்கும் தருணம். ஒளிகள் ஏற்றிய விளக்கில் உந்தன் உண்மை எரியுது, விழிகள் காட்டும் வழியில் உந்தன் நோக்கம் புரியுது. புலி மீதேறி தனி கொடி நாட்டி வாருமையப்பா, வாருமையப்பா.
சாமி சரணமையப்பா, சாமி சரணமையப்பா, சாமி சரணம் சாமி சரணம் சரணமையப்பா. சாமி சரணமையப்பா, சாமி சரணமையப்பா, சாமி சரணம் சாமி சரணம் சரணமையப்பா.
மணிகண்டன் பேட்டை துள்ளும் பாட்டு, மலை காடெல்லாம் பூத்து குலுங்கும் கேட்டு.
சாமியே சரணையப்பா. இப்போதான் எருமேல பேட்டை துள்ளிட்டு வந்தோம். இப்போ எல்லாம் டயர்டாகி உட்காந்துருக்கோம். சாமி சாமியை சொல்லுங்க. சாமியே
சாமியே சரணையப்பா. சாமி அடுத்து பெருவழி பாதை. சாமியெல்லாம் குளிக்க போயிருக்கு. குளிச்சுட்டு அடுத்து சாமி கட்டு தூக்கிட்டு பாத யாத்திரை. சாமியே சரணையப்பா. ஐந்து மலை கடந்து சாமியே சரணையப்பா.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க சுரேஷ்? கோயிலுக்கு வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
கோயிலுக்கு வந்து நல்ல திருப்தியா இருக்கு.
சுவாமி சரணம், சுவாமி சரணமையப்பா.
சரணையப்பா, சாமியே சரணையப்பா,
சுவாமி இதான் குருசாமி. அவர் எல்லாம் எல்லாம் சேர்ந்து இப்போ தான் பெருவழிப்பாதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பார்த்துக்கோங்க, இதான் இதான் பெருவழிப்பாதை. கிளம்பிட்டோம். இதான் குருசாமி இப்போ உங்கள்கிட்ட பேசுவாங்க.
சாமியே சரணையப்பா. சாமி எல்லாம் கட்டு தூக்கி எல்லாம் அங்கே எல்லாம் வேட்டு துள்ளி ஆடிட்டு சாமியெல்லாம் அன்னதானம் சாப்பிட்டுட்டு சாமிகளை எல்லாம் பெருவழி பாதைக்கு நல்லபடியாக சாமியெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம்.
இப்போ தான் அன்னதானம் சாப்பிட்டோம்.
சாமியே சரணையப்பா.
என்ன சாதம்? தக்காளி சாதம்.
தக்காளி சாதம் ஆமாம் சூப்பர்.
அருமையான டேஸ்டாக இருந்துச்சு. இது ராசாமி. ராசாமி, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
என்ன ஃபீல் பண்ணோம்னா, பக்கத்தில் அந்த அன்னதானம் சாப்பிட்றதுக்கு அடுத்து ஒரு அன்னதானம் போட்டாங்க.
சரி
அதில் வந்து என்னென்னா ரசம்.
போய் சாப்பிட முடியாமல் போச்சு, அதனால ஃபீல்.
ஆமாம், அது வந்து ரொம்ப ஃபீல் ஆகி போச்சு பார்த்துக்கோங்க.
சரி சரி ஒன்
என்ன ஆச்சுன்னா, அதில் என்னென்னா அதில் தக்காளி சோறு ஊறுகாய் தான். இங்கே வந்து என்னென்னா ரசம் சோறு, சாம்பார், அவியல், கூட்டு பொரியல் எல்லாமே வச்சுருக்காங்க.
ரசம், சாம்பார், அவியல், பொரியல், கூட்டு குருமா இருந்துச்சு.
அது தக்காளி சோறு ஒரே சோறு.
எல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். அடுத்த முறை இதுக்கு அடுத்தால எங்கேயாவது அன்னதானம் போட்டால் உங்களுக்கு அடுத்த அப்டேட்.
எங்கேயும் கூட வரும்.
சுவாமி இப்போ தான் அழுத மலை வந்தோம்.
என் தாயி தூங்க சொன்ன பாட்டு வரும்.
இப்போ அழுத மலையில் இறங்க போகிறோம். நம்ம சாமிகள்லாம் தான் போயிட்டுருக்கு.
எங்க அப்ப மூச்சு விட்ட
பாய் பாய். இப்போ காலை கட்டி இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடும். இது வரைக்கும் கரெக்டாக கூட வந்து சாமி தொலைஞ்சிட்டாங்க.
கூட வந்து சாமியெல்லாம் தொலைஞ்சு போயிட்டாங்க.
நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம்.
ஆமாம், எல்லா இருந்தாலும் நான் குருசாமி கண்டுபிடிச்ச வந்து வேண்டாம்.
அது மட்டும் இல்லாமல் என் குருசாமியை கண்டுபிடிச்சி வந்தா வந்துட்டார் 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 குருசாமி.
சாமியே சரணையப்பா.
சாமியே சரணம். குருசாமி சாமி உங்களை கண்டுபிடிச்சிட்டா.
சாமி நான் உங்களை விட்டுட்டு போயிட்டேன் முன்னாடி, இப்போ தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன்.
இதெல்லாம் ஐயப்பர் அருள் தான்.
சாமியே சரணையப்பா.
இன்னும் இன்னும் பக்க
ஆமாம்
ம் மித்த சாமியை கண்டுபிடிங்க, சீக்கிரம் போவாங்க.
மொத்த சாமிகளை கண்டுபிடிக்கணும். வாங்க சீக்கிரம் போகலாம்.
சுவாமியே சரணமையப்பா. இந்த அழுத மலைக்கு வந்தாச்சு.
சாமியே சரணையப்பா.
இந்த குருசாமி தான் எங்களை கரெக்டாக வழி நடத்தி கூப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் இல்லைன்னா
இப்போ அழுத மலையில் இப்போ இறங்கி இப்போ குளிச்சுட்டு தீர்த்தமாடி நல்லா குளிச்சுட்டு அடுத்து மறுபடியும் இங்கேருந்து ஆமாம் கல் எடுத்துட்டு நேராக அழுத மலை உச்சியில் கொண்டு மேலே கல் வச்சுட்டு அடுத்து போகணும்.
ஒரு கல் எடுக்கணும் குருசாமி, அது சொல்லுங்க முதல்ல. ம் ம் சரி, அவரு மணி. சாமியே சரணையப்பா. அழுதையில குளிச்சாச்சு. அழுதையில குளிச்சுட்டு இப்போ தான் இருக்கோம். நம்ம சாமியெல்லாம் அங்கே இருக்காங்க. எல்லாரும் குளிச்சு ரெடி கண் கண்டிஷன்ல இருக்காங்க. இந்த குருசாமி பூஜை ஆரம்பிச்சிட்டாரு.
நல்லா பாருங்க, நல்லா பாருங்க,
சாமி பாருங்க, காணிக்க காணிக்க வைக்கணும்.
நல்லா கள்ள காட்டுங்க, நல்லா கள்ள காட்டுங்க.
இப்போ மணிகண்ட சாமி வந்து ஒரு பெரிய கல் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த கல்லை பார்த்துக்காங்க எல்லாரும். சோழனா பையன் அந்த பையன் கல்லுக்கு காண மாட்டேக்கு. இதான் அழுத மலை. அழுத மலை குளிக்கும். இதான் இப்போ ஏற போகிறோம். நேரம் ஏறினா அழுத மலை தான். ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதான். சாமியே சொல்கிறேன் எப்பா. இப்போ தான் நாங்கள் வந்து கரெக்டாக கருப்புசாமி கோயிலுக்கு வந்து உட்காந்துருக்கோம் எல்லாரும். இதுதான் நம்ம சாமிகள்.
ராஜேஷ்
அது ராஜேஷ் சாமி, தாசு, அது வந்து மணி ஜேபி சாமி.
தாசு அடே சேப்பி இருக்கா முதல்ல.
இது கடைசியாக வந்தால் தான் ஜா ஜாயின் பண்ணார் விநாயக். இவர் தான் விநாயக் மகாதேவ், விநாயக் மணிகண்டன் அவர்கள்.
கருப்பு கோயிலில் வந்து கருப்பு ஆடிட்டாரு டக்குன்னு.
கருப்பா கருப்புசாமி கோயிலில் கருப்பா இப்போ சப்ப சாமியாட்டு உட்காந்துருக்கான் பார்த்துக்காங்க. இன்னும் இறங்கலை, இறங்கணுன்னா தான் தெரியாகும். சாமியே
ஐயா மாட விளக்கானியும் வரத்தான் வீடும் ஏங்கி நிக்குதையா. எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா.
சாமியே சரணையப்பா. பெரியானாரில் வந்துட்டோம். இப்போ அடுத்தால சாமி சாமியே சரணையப்பா. சரணமையப்பா. பம்பை வந்தாச்சு. பம்பையில் இப்போ தான் புனித நீராட போகிறோம். இதுதான் பம்பை, நல்லா பார்த்துக்காங்க, அருமையாக இருக்கும். பம்பையில் குளிக்காலே புண்ணியம்பாங்க. அதே மாதிரி பம்பை வந்து சேர்ந்தாச்சு. இந்த குருசாமியை வீட்டம்மாவுக்கு ஃபோன் அடிச்சிட்டு இருக்காப்புல. எல்லாரும் நம்ம மிஸ் பண்ணிருப்பாங்க, யாருக்கும் ஃபோன் அடிக்கவே இல்லை. இப்போ தான் ஃபோன் அடிக்க போகிறோம். இது மணிகண்ட சாமி, இவர் தான் எங்களை வந்து எல்லாரையும் காப்பாற்றி கூப்பிட்டு வந்தார். ஆமாம், பொறுப்பாக கூப்பிட்டு வந்தார். அதுக்காண்டி நீங்கள் ஆமாம் கெட்டு என்ன இருக்குது, எல்லாம் கெட்டு.
கெட்ட காமிங்க.
இது ஃபுல்லாக நம்ம சாமி தான். எல்லாம் சாமி
ராஜேஷ்
இதான் கெட்டு. சாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா.
சாமியே சரணையா.
குணால் சாமி எவ்வளோ நாள் தேடிட்டு இருந்தோம், கண்டுபிடிச்சிட்டோம். அவரும் அங்கே தான் இருக்கார்.
காட்டுங்க, லைட்டாக காட்டுங்க.
அந்த இருக்கார் அவர் தான் கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோ அனைத்து சாமி ஒன்றா ஏற.
சுவாமியே சரணம். இப்போ நீலிமலை டாப்பில் ஏறி அவ்வளோ முடியலை, ரொம்ப முடியலை. நண்டுக்கும் எனக்கும் ரொம்ப கஷ்டமாக போச்சு. இதான் இறங்க போகிறோம். ராசனா இதான் ஜெட்டு வேகத்தில் ஃபஸ்ட்டு வந்து நின்னார் அவர். அவர் பேரே ஜெட்டு.
முன்னாடி ரெண்டு ஜெட்டு போயிட்டு.
இந்த முன்னாடி ரெண்டு ஜெட்டு போயிட்டு குருசாமி என்ன இருக்கார். இந்த சுபார் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கான். எல்லாம் ஜெட்டு வேகத்தில் போகிறாங்க, நமக்கு தான் பீஸ் போயிட்டு.
மனச ஒரு நிலைப்படுத்து, எல்லாம் சரியாயிடும். பயப்படாதடா, இன்னும் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு.
மனிதனின் பயணத்தில் விதி வழி துயரத்தில் தோன்றிடும் காயங்கள் ஆறுமோ? அன்பையும் பண்பையும் அறிந்திடும் ஒரு மனம் வெறுப்பிலும் சினத்திலும் வாழுமோ? வெளிச்சத்தை தரும் என்ற ஏற்றிய தீபம் ஊர் முழுவதையும் எரித்து விட்டு தீயாயானதேனோ?
இருமுடியேந்தி திருவடி தேடி வருவேனே ஐயா, இருமுடியேந்தி திருவடி தேடி வருவேனே ஐயா, கரிமலை மேலே வரும் வழி பார்த்து காத்திடும் என் ஐயா.
கார்த்திகையில் மாலையிட்டு மார்கழியில் பூச வச்சோம்.
வா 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 ஐயப்பா, வன்புலி வேலையப்பா.
சாகசத்தை காட்டிவிட சங்கடத்தை தூர வச்சோம்.
வா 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 ஐயப்பா, வந்து விடு ஐயப்பா.
சர்க்கரையில் பந்தலிட்டு சந்தனத்தில் மேட வச்சோம்.
வா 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 ஐயப்பா, வன்புலி வேலையப்பா.
சாமி மாற கூட்டி வந்து சரண கோஷம் போட வச்சோம்.
வா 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 ஐயப்பா, வந்து விடு ஐயப்பா.
ஆசைப்பட்ட பாவம் தடுமாறினோம், பாசம் வச்ச போதும் பழுதாகினோம். ஆசமுத்தம் போதும் பசியாறுவோம், யாருக்குத்தோ சாமி வழக்காடுவோம்.
சுவாமியே சரணமையப்பா.
அது தங்கமா?
தங்கத்தை விடவும் மதிப்பு மிக்கது. உன்னை போல்.
நீ நடந்து சென்றிடும் நீ.
நீண்ட பாதையில் கைவிரல் பிடித்துடன் வருவதாரினி.
போய் வரவா சாமி, நான் போய் வரவா சாமி, போய் வரவா சாமி, நான் போய் வரவா சாமி. மனச உன்னிடம் விட்டு புட்டு இந்த மாளிகை வாசல தொட்டு தொட்டு மூச்ச உன்னிடம் வச்சு புட்டு தந்த மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு போய் வரவா சாமி, நான் போய் வரவா சாமி, போய் வரவா சாமி, நான் போய் வரவா சாமி.